நீங்களாக சுயமாக எழுப்பிக் கொள்ளும் குண்டலினி சக்தியானது தானாக எழுச்சி பெற்றால் என்ன நிகழ்கின்றது என்பதை நீங்கள் அறியவும் முடியாது, அதை தடுத்திடவும் முடியாது, திருத்திடவும் முடியாது. குண்டலினி எழுச்சி பெற்று அடங்கி மூலாதாரத்திலேயே நின்றால் பரவாயில்லை, ஒரு தொந்தரவும் ஏற்படப் போவதில்லை. ஆனால் மூலாதாரத்தில் இருந்து ஆக்கினைக்கு உயர்ந்திடும் வழியில் சுவாதிஷ்டானா, மணிப்பூரக, அநாகத, விசுத்தி ஆகிய 4 சக்கரமயங்களில் தேங்கி நின்றுவிட்டால் அங்கே பிரச்சனையாகிறது. ஆக்கினையில் தேங்கவும் கூடாது.
இப்படி குண்டலினி சக்தி சகஸ்ரதாரா பிரம்மரந்திரம் என்ற துரியமான உச்சியில் நிலைக்கும் பொழுதுதான் மனதின் ரகசியமும் உயிரின் ரகசியமும் உயிருக்கு மூலமான மெய்ப்பொருள் விளக்கமும் கிடைக்கும். இதற்கு முன்னதாக மனம் ஐம்புலன்கள் வழியாக செல்வது தடுக்கப்பட வேண்டும். அடுத்து மனம் தன்னையே கவனிக்க வேண்டும். அதன் பிறகு தனக்கு மூலமான உயிரை கவனிக்க வேண்டும். அதில் உள்ளடக்கமாகி நிறைய வேண்டும் என்று தொடர்ந்த நிலைகள் இருக்கின்றன. எனவே முயற்சி, பயிற்சி, ஆராய்ச்சி என காலமும் நேரமும் செலவாகும் என்பது உறுதியான உண்மை.
இந்த நிலைக்கு முன்னதாக சுவாதிஷ்டானா முதல் ஆக்கினை சக்கரமயம் வரை தேங்கி நிற்பது உங்கள் மனதையும் வாழ்வையும் சிக்கலுக்கு உள்ளாக்கும். எனவே உங்கள் தீட்சை என்பது ஏற்கனவே உயர்ந்த தேர்ந்த குருவால்தான் நிகழ வேண்டும். யாரோ தீட்சை தருகிறார்கள் என்று நீங்கள் போய் சிக்கிவிடக் கூடாது. அதோடு குறிப்பிட்ட காலம் வரை குருவின் அருகாமையும் கண்காணிப்பும் அவசியமாகிறது. மேலும் தொட்டுத்தரும் தீட்சை இல்லாமல் குண்டலினி தானாக எழுப்பிக் கொள்ளும் பயிற்சி முறைதான் மிகச் சிறந்தது என்ற ஒரு கருத்து நிலவி இருக்கிறது.
குரு தன் சீடரின் குண்டலினியை தொடாமல் குண்டலினி யோகம் கற்றுத்தரும் பயிற்சிகளும் இங்கே ஏராளம். அதற்கான காரணங்கள் பல உண்டு. எனினும் இதெல்லாம் பழங்கால முறைகள், மேலும் கடின முறைகள் ஆகும். இப்படி குருவின் துணை கொண்டு அவரின் வழிகாட்டுதலில் எழுப்பிக் கொண்டாலும் மூலாதாரத்தில் இருந்து ஆக்கினை சக்கரமயம் சென்றடைய நாட்களும் மாதங்களும் ஆண்டுகளும் ஆகலாம். சித்தர்களே குண்டலினி யோகத்தை எல்லோரும் கற்றுத்தேர எளிமையாக்கிய பிறகு கடின முறைகளின் தேவை ஏன்? பதிலில்லை. ஆனால் பெரும்பாலோர் இங்கே அதை ஏற்பதில்லை.
குருவின் துணை இருந்தாலும் கூட குண்டலினியை பயிற்சிகள் வழியாக தனக்குத்தானே ஏற்றிக்கொள்ளும் முறை நமக்கு நாமே வாசியோக மூச்சு பயிற்சியாலும் சாம்பவி முத்திரைகளாலும் தனக்குள்ளாக நினைவை செலுத்தி ஒருமுகப்படுத்தியும் செய்வதுண்டு. இந்த பயிற்சிகள் வழியாக உங்கள் வாழ்நாளில் பெரும்பகுதியை செலவிடவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குண்டலினி பயிற்சியில் அர்ப்பணிப்பாக செயல்படவும் வேண்டும். எது எப்படியாயினும் நீங்கள் விரும்பி ஏற்கும் பொழுது அதில் எந்த குறையும் இருக்கப் போவதில்லை. அது உங்களுக்கான உயர்வே.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.